இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
எல்லாரும் வரிசையா வாங்க. கூட்டத்திற்கு வந்த நெல்லை முபாரக், நோட்டீஸில் இருந்த காந்தி தாத்தாக்கள், தெருமுனையில் சிக்கிய அதிமுக நிர்வாகிகள், தாராளம் காட்டும் dindigul பணப்பட்டுவாடா. இந்திய நாடாளுமன்ற தேர்தல் களம் நாளுக்கு நாள் சூடுபிடித்து வருகிறது. அதன்படி முதற்கட்டமாக ஏப்ரல் 19ஆம் தேதி தமிழகத்தில் வாக்குப்பதிவு நடைபெற இருக்கிறது. அதன் பிறகு ஏப்ரல், மே, ஜூன் ஆகிய மாதங்களில் வெவ்வேறு மாநிலங்களில் 7 கட்டங்களாக தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் நாடு முழுவதும் உள்ள அரசியல் கட்சிகள் தீவிர தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றன. அந்த வகையில் dindigul மக்களவை தொகுதியில் அதிமுக கூட்டணியில் SDPI கட்சி வேட்பாளர் முகமது முபாரக் போட்டியிடுகிறார். அதே வேளையில் dindigul பாராளுமன்ற தொகுதியின் சிட்டிங் திமுக MP Veluchamy கடந்த தேர்தலில் 5,40,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று தமிழ்நாட்டில் அதிக வாக்கு வித்தியாசத்தில் வென்றவர் என பெயர் பெற்றார். எனவே இந்த முறையும் திமுக நேரடியாக dindigul தொகுதியில் போட்டியிடும் என கட்சியினர் எதிர்பார்த்து கொண்டிருந்த நிலையில் கூட்டணி கட்சியான சிபிஎம்முக்கு dindigul தொகுதி ஒதுக்கப்பட்டது. 35 வருடங்களுக்கு பிறகு மீண்டும் dindigul பாராளுமன்ற தொகுதியில் சிபிஎம் போட்டியிடுகிறது. சிபிஎம் பொறுத்தவரை மாநில தலைமையில் யாரை கை நீட்டுகிறார்களோ அவர்தான் வேட்பாளராக களம் இறங்குவார். இந்த நிலையில் அதிமுக வேட்பாளர் முகமது முபாரக்கை எதிர்த்து திமுக கூட்டணியில் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் சச்சிதானந்தம் போட்டியிடுகிறார். இதனால் இருதரப்பிலுமே பிரச்சாரங்கள் சூடுபிடித்து வருகின்றன. இந்த நிலையில் அதிமுக கூட்டணி சார்பில் போட்டியிடும் முகமது முபாரக் dindigul மாநகராட்சிக்கு அருகில் உள்ள புறநகர் பகுதிகளான முருகபவனம், பிஸ்மி நகர், பள்ளப்பட்டி, கொட்டப்பட்டி, குறும்பட்டி, சென்னம மற்றும் நாயக்கன்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது வேட்பாளர் அங்கு வருவதற்கு முன்பாக அந்த பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த ஸ்பீக்கர்கள் மூலம் அதிமுகவின் கொள்கை பரப்பு பாடல்கள் மற்றும் எம்ஜிஆரின் திரைப்பட பாடல்கள் இசைக்கப்பட்டது. உடனே அங்கிருந்த 2 எம்ஜிஆர் ரசிகர்கள் தங்களை மறந்து உணர்ச்சி வசப்பட்டு திடீரென டான்ஸ் ஆடவும் தொடங்கிவிட்டனர். இதனால் அதிமுக தொண்டர்கள் மட்டுமல்லாமல் அங்கிருந்த அனைத்து பொதுமக்களுமே அந்த டான்ஸை கண்டுகளித்தார்கள். அதைத் தொடர்ந்து மக்களை மகிழ்வித்த அந்த தொண்டர்களை உற்சாகப்படுத்தும் வகையில் அவர்களது சட்டை பாக்கெட்டில் ரூபாய் நோட்டுகளையும் அன்பு பரிசாக குத்தி மகிழ்ந்தார்கள். இந்த நிலையில் பிரச்சார கூட்டத்திற்கு சிறிது தாமதமாக வந்த வேட்பாளர் முகமது முபாரக் அந்த பகுதியைச் சேர்ந்த மக்களிடம் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார்.
அதன் பிறகு சிறிது நேரத்தில் வேட்பாளர் முகமது முபாரக் பிரச்சாரம் செய்துவிட்டு அந்த இடத்தை விட்டு நகர்ந்து சில நிமிடங்களில் வேட்பாளர் மற்றும் முன்னாள் அதிமுக அமைச்சர்களை மகிழ்விப்பதற்காக அப்பகுதியில் நீண்ட நேரம் காத்திருந்த பெண்கள் அவர்களுக்கு ஆரத்தி எடுத்து மரியாதை செலுத்தினார். இதையடுத்து அங்கிருந்த பெண்கள் மற்றும் ஆண்களை வரிசையாக நிற்க வைத்து ஒவ்வொருவராக கணக்கெடுக்கும் பணியில் அதிமுக தொண்டர்கள் ஈடுபட்டனர். அப்போது அந்த இடத்தில் வயது முதிர்ந்தவர்கள் முதல் இளம் பெண்கள் வரை வரிசையாக வர வேண்டும் என உத்தரவிட்ட அதிமுக தொண்டர்கள் அவர்களை வரிசைப்படுத்தி எண்ணிக்கை அடிப்படையில் நிற்க வைத்தனர். இதனிடையே அப்பகுதியில் அதிமுக கழக நிர்வாகிகள் அங்கிருந்த மக்களுக்கு அதிமுக நோட்டீசுடன் சேர்த்து பணப்பட்டுவாடா செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இந்த பிரச்சாரத்தின் பின்பகுதியில் இருந்த தேர்தல் பறக்கும் படையினர் 2 வாகனங்கள் மூலம் அவர்களை கண்காணித்து சென்றனர். தற்போது இது தொடர்பான வீடியோ காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தற்போது திண்டுக்கல் மாவட்டம் முழுவதும் நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரம் களைகட்ட தொடங்கியுள்ள நிலையில் பிரச்சாரத்திற்கு மத்தியில் அதிமுக வேட்பாளர் வாக்கு சேகரிப்பு செய்யும் இடங்களில் மிக தாராளமாக பணப்பட்டுவாடா நடத்தி வருவதாக புகார்கள் எழுந்துள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.